அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் ஏபிஎன் ரியல் எஸ்டேட்டுங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் ஒரு மூணு ஏக்கர் தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பீஸ் வந்து இந்த மூணு ஏக்கராவுக்கு முந்நூறு அடி வருங்க. அருமையான தோப்புங்க. பிஏபி தண்ணி வாய்க்கால் ஓரத்துலேயே அந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பசு ரூட்டு மேலே பிஏ வாய்க்கால் ஒட்டி தண்ணி பிரச்சனை இல்லாத இடத்துல இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த வாய்க்கால் தான் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. ஆறு மாதத்துக்கு போகுங்க வருஷத்தில் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. பிரமாதமாக போயிட்டு இருக்குது தண்ணி. இது திருமூர்த்தி மலை தண்ணிங்க. இந்த பிஐ வாய்க்கால் ஓரத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் போய் தண்ணி இல்லாத ஏரியாவில் போய் அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கரா வாங்குறது ஒன்று தான். இந்த தண்ணி சௌகரியத்தோட மூணு ஏக்கரா வாங்குறதும் ஒன்று தான். இதுக்கு தனி இபி சர்வீஸுங்க, தனி போருங்க, தனி தொட்டிங்க. தொட்டியில் தண்ணி விட்டால் ஒரு தொட்டி நிறைஞ்சதுன்னா உங்களுக்கு மூணு தண்ணி வாயுங்க. தொட்டி இப்போ தான் போட்டுட்டு அப்படிங்க. இதுதான் ரிங்கு தொட்டிங்க. இதுதான் போருங்க. இபி சர்வீஸு தனி அஞ்சு ஹெச்பி நம்மளுக்கு வந்துருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் பைபாஸ்க்கு பக்கத்தில் பொள்ளாச்சி போகிற பொள்ளாச்சிலேருந்து ஒட்டஞ்சத்திரம் போகிற பைபாஸ்க்கு பக்கத்தில் லொ லொக்க லொட்டேக்கு ஆயிக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மரத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பரான காய். ஒரு மரத்துக்கு முந்நூறு காய் இருக்குது. சுற்றி வரமாக பூமி சுற்றியுமே தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயும் தண்ணி போயிட்டு இருக்குது. இந்த பூமிக்குள்ளே போகிறக்குமே நீட்டாக தடம் போட்டு விட்டுக்கிறேன் அப்படிங்க. தேங்காயெல்லாம் எடுக்கிறதுக்கு அப்படியே உள்ளே போனால் வண்டி விட்டு எடுத்துக்கலாம். சுற்றி வரமாக நல்லா சூப்பரான ஏரியாங்க. பொள்ளாச்சி ஏரியா இருக்கிறனால சூப்பரான ஏரியா. சில பேர் வந்து காய் பாருங்க அப்படிங்குது. பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து மூணு ஏக்கரை ரெண்டு ஏக்கரை கேட்டிருப்பீங்க. இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான பூமி. மூணு ஏக்கரை வாஸ்துப்படி போர் ஜலமுறையில் தொட்டி ஜலமுறையில் வாஸ்துப்படி ஜலமுறை இழுத்த மாதிரி வருங்க. வடக்கு பார்த்து சைட்டாக அமை அமையுதுங்க.
நீங்கள் அஞ்சு ஏக்கரை வாங்குறது ஒன்று தான் தண்ணி இல்லாத ஏரியாவில். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை வாங்குறதும் ஒன்று தான். சூப்பரான பூமி இங்கே. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறேன் அப்படிங்க. குறைச்சி பேசலாங்க பாட்டி விடுவேன். பிஎஃப் தண்ணி அப்படியே ஏகமாகவே பாயுதுன்னு வைங்களேன். அதனால தான் காய் இந்த அளவுக்கு பிடிச்சிக்குது. வருஷத்து ஆறு மாதத்துக்கு பக்கத்தில் போகிறதுனால தண்ணி பிரச்சனையும் இருக்காதுங்க. தோப்புக்குள் வந்து பார்த்திங்கனால குழு குழு குழுன்னு இருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சிக்கு பக்கமாக வருங்க. கிணத்துக்கடவு பொள்ளாச்சிக்கு இந்த ஏரியாவுக்கெல்லாம் பக்கமாக வரும். நாகமுத்துக்கெல்லாம் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் பல்லடா தாராபுரம் பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து வரலாம், ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து வரலாம். இது ரெண்டுக்கும் சென்டரில் இருக்குதுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.